எங்களை பிச்சை எடுக்கிறதா சொல்ல சொல்லுங்க. நாங்க பிச்சை எடுக்கிறோம். ஒவ்வொரு வீட்டு வாசல்ல நின்னு பிச்சை எடுக்கணும் நாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை எங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க.
நாலு கோடிக்கு பேனர் வைக்க பாக்குறாரு.
கவர்மெண்ட்ல பணம் இல்ல, அதனாலதான் நாங்க வந்து இதை வந்து தனியார் கொடுக்குறோம்னு சொல்லி சொல்றாரு. உங்க அப்பாவுக்கு பேனா வச்சுக்கலாம், அப்பா பணம் இருந்ததா? கார் ரேஸ் வச்சுக்கலாம், அன்னைக்கு பணம் இருந்ததா?
அன்னைக்கு இன்டர்வியூ எடுக்கும் போது எங்களை அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டா வாங்கினீங்க பத்து வருஷம்ட்டு.
இன்னைக்கு மட்டும் எங்களை கொடுக்க ஊதியத்துக்கு கொடுக்கறதுக்கு மட்டும் பணம் இல்லைன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
அன்னைக்கு வாங்கலையே பத்து வருஷம் கையெழுத்து போட்டு.
மாநகராட்சி ஆணையரே, மானங்கெட்ட ஆணையரே, தனியாருக்கு ஆதரவாக நின்று தூய்மை பணியாளர்களை வயிற்றில் அடிக்காத, வயிற்றில் அடிக்காத.
ரத்தம் சிந்த தயாரா? ரத்தம் சிந்த தயாரா? ரத்தம் சிந்த தயாரா? சிறைக்கு செல்ல தயாரா? உயிரை துறக்க தயாரா? அதற்கு பிறகு உயிரை துறக்க தயாரான பிறகு, சிறைக்கு செல்ல தயாரான பிறகு, ரத்தம் சிந்த தயாரான பிறகு நம்மை வெல்வதற்கு ஆண்டவனே வந்தாலும் முடியாது. சொல்கிறேன்.
Free bird vignesh நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் சென்னை சென்ட்ரல் அருகே துப்புரவு தொழிலாளிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இந்த போராட்டம் எதற்கானது என்பதையும் இந்த போராட்டத்தின் காரணம் என்னவென்றையும் பொதுமக்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். கிட்டத்தட்ட இங்கு இரண்டாயிரம் மக்களுக்கும் மேற்பட்டோர் கூடி போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். கடந்த இரண்டு தினங்களாக இந்த போராட்டமானது நடைபெற்று வருவதாக இங்குள்ள மக்கள் தெரிவித்தனர். இந்த போராட்டத்திற்கான காரணம் என்னவென்று இந்த மக்களிடம் கேட்போம், வாருங்கள்.
நாங்க பத்து வருஷம் வேலை செய்யறோம், நாங்க பதினஞ்சு வருஷம் வேலை செய்யறோம். எங்க உழைப்பு இவ்வளோ நாள் இருந்துட்டு திடீர்னு எங்களை வெளியே போய் கான்ட்ராக்ட்ல போய் ஜாயிண்ட் ஆகும்னு சொன்னா நாங்க எப்படி ஜாயிண்ட் ஆவோம்? எங்க பத்து வருஷத்துக்கு நிரந்தர பணியை தான் நாங்க கேட்கறோம். எங்க உழைப்பை தான் கேட்கறோம். பக்கத்து வீட்டு உழைப்பு இல்லை, எங்களோட உழைப்பு. எவ்வளவு கஷ்டப்பட, கொரோனால கஷ்டப்பட்டோம் நாங்க, வர்தா புயல்ல கஷ்டப்படோம். இப்போ சூழ்நிலையில வந்து மழையில நீர் தண்ணியில வந்து வீடெல்லாம் முழுகிச்சு. அத்தனை இதுவும் நாங்க கிளீன் பண்ணி எல்லாத்தையும் நாங்க கொடுத்தோம், எல்லா ஏரியாவுக்கும். நாங்க இப்போ எந்த ஆளையும் இறக்கல. நாங்க கஷ்டப்பட்டதுக்கு அவங்க பலன் கொடுக்குறது இதுதானா? நாங்கெல்லாம்.
நாங்க வந்து ஸ்டாலின் ஐயா கொடுத்த கோரிக்கையை தான் நாங்க கேட்கிறோம். வேற எதுவுமே நாங்க கேட்கல. அவர் சொன்னாரு, சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வேன்னு. சொல்லாத எதுவும் அவர் எங்களுக்கு செய்ய வேணாம். அவர் சொன்னதை செஞ்சா மட்டும் போதும். பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் பணி நிரந்தரப்படுத்துன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாரு. இன்றைய வரை அதுக்கு உண்டான தீர்மானம் அவர் எடுக்கவே இல்லை. அவருடைய அப்பா காலத்துல நானூத்தி எண்பத்தஞ்சு நாள் வேலை செஞ்சவங்களுக்கு இது வந்து பணி நிரந்தரம் பண்றதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அதையும் அவர் எங்களுக்கு அமல்படுத்தல. இதுவரை எந்த கோரிக்கையுமே அவர் எங்களுக்கு கோரிக்கை ஏத்துக்கல. கொரோனா காலத்துல ஒவ்வொரு வீட்லயும் மாஸ்க் போட்டு கை க்ளோஸ் போட்டு அவங்க வீட்டு ஆளுங்களையே அவங்க இது படுத்திக்கிற போது நாங்க எங்களுடைய உயிரியும் பாதுகாப்பு இல்லாம குப்பை எடுத்தோம், தெரு சுத்தப்படுத்துறோம், நாட்டை சுத்தம், கொடிய கொரோனாவை நாங்க விரட்டி அடிச்சோம். ஆனா கடைசி இந்த கவர்மெண்ட் எங்களை விரட்டி அடிக்குது. இதுக்கு ஒரு நியாயமே கிடையாதா? இத்தனை பேரோட கஷ்டம், ஒருத்தரோட கண்ணீர், எவ்வளவு மனவேதனை துக்கத்துல நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல முடிவு எங்களுக்கு ஸ்டாலின் ஐயா சொல்லி ஆகணும்.
அதுதான் சம்பளம் வந்து ஆறாயிரம் ரூபாயில இருந்து நாங்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதோ வழுக்கு தொடங்க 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 தான் கொஞ்சம் கொஞ்சமா எங்களுக்கு வந்து இருபத்தி மூணாயிரம் சம்பளம் வாங்கினோம். ஒரு ஆறு மாசம் தலையை காட்டின மாதிரி இருந்தது. திருப்பி நீங்க போயிடுங்க பதினாறாயிரத்துக்கு பதினஞ்சாயிரத்துக்கு போயிடு. பிஎஃப்ஓ இஎஸ்ஐ பிடிச்சா உங்களுக்கு சலுகை உண்டு. அப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு நீங்க எங்களுக்கு என்ன பண்ணீங்க நாங்க கேக்குறாங்க.
பதினஞ்சு வருஷம் வேலை செய்யற எங்களுக்கு பிஎஃப் இருக்குன்னு சொல்லி இப்ப சொல்றாங்க. இந்த பதினஞ்சு வருஷம் பிஎஃப் அப்ப போட்டுருந்தா நாங்க முப்பது லட்சம் ரூபாய் வாங்கிட்டு இருப்போம். அந்த முப்பது லட்சம் ஊதியத்தை எங்களுக்கு கொடுங்கன்றோம். அதுவும் கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு எதுவும் இல்லை, நீங்க பணி நிரந்தரம் உங்களுக்கு கிடையாது, நீங்க போகணும்னு சொல்ல நாங்க எப்படி போக முடியும் போக முடியும்? எங்க வாழ்வாதாரமே இதுதான். இதனால எங்களோட வாழ்வாதாரம் மட்டும் கிடையாது, எங்க பிள்ளைங்களோட வாழ்வாதாரமே கெடுது. இதை வச்சா எங்க பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம், இதை வச்சா எங்க பிள்ளைங்களை நாங்க பா பாத்துக்கிறோம். எனக்கு வீட்டுக்காரர் கிடையாது, எனக்கு மூணு பொம்பளை குழந்தைங்க. இந்த வேலையை வச்சுதான் என் பிள்ளைங்களை நான் காப்பாத்திட்டு இருக்கேன். இப்ப வேலை இல்ல உங்களுக்கு, உங்களுக்கு ஊதியம் கம்மின்னு சொல்லி சொன்னா என்னுடைய வருமானம் போயிடுது. இதனால எங்களோட நிலைமை வந்து வேற எங்கெங்கயோ போகுது. இது கவர்மெண்ட் தக்க நடவடிக்கை எடுத்தே ஆகணும். எங்களுக்கு பணி நிரந்தரம் படுத்தியே ஆகணும். ஏன்னா இந்த இடத்த விட்டு நாங்க போக மாட்டோம். எங்க உயிரை விட்டாலும் விடுமா கண்டி இந்த இடத்த விட்டு நாங்க போக மாட்டோம்.
இல்ல பதினாறுல எடுக்கும் இருப்பா கொஞ்சம் பதினாறுல எடுக்கும் போது ட்ரைனிங் கொடுத்தாரு.
எங்களுக்கு பணி நிரந்தரம் படுத்தியே ஆகணும்.
அப்ப சொல்லல எங்களை கான்ட்ராக்ட் நீங்க போயிடுங்கம்மா உங்களுக்கு சலுகை உண்டுன்னு. அந்த பதினாறுல வச்சு ட்ரைனிங் எடுத்து ஹவுசிங் போர்டெல்லாம் கிளீன் பண்ணி சுத்தம் பண்ணி போயிடுமா உங்களுக்கு நிரந்தரமா உங்களுக்கு பணி வரோன்னு சொன்னவரு இன்னைக்கு நிரந்தரம் இல்லாத நீங்க பணியில போய் சேருங்கன்னு சொன்னா எப்படி? அப்போ எங்களோட சூழ்நிலை எப்படி? இப்ப என் பொண்ணுக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன், அஞ்சு லட்சம் ரூபாய் கடன். நீ பதினாறு ரூபாயில நீ போனீங்கன்னா அந்த அஞ்சு லட்சம் ரூபாய் கடத்தை நான் எப்படி கொடுக்கறது? ஒவ்வொரு பிள்ளைங்களோட கண்ணீர் எவ்வளவு இருக்கு இதுல? ஆஹ் அப்ப நாங்க தெரு ரோட்ல நாங்க பிச்சை எடுக்கட்டோமா? அவருடைய போட்டா போட்டு நாங்க பிச்சை எடுக்கிறோம். எங்க எங்க பிச்சை எடுக்க விட்டீங்களே, எங்களை பிச்சை எடுக்கிறதா சொல்ல சொல்லுங்க, நாங்க பிச்சை எடுக்கிறோம்.
தான் எடுக்க போறோம்.
ஒவ்வொரு வீட்டு வாசல்ல நின்னு பிச்சை எடுக்கிறோம் நாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை எங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க.
கான்ட்ராக்டுக்கு போது பணி நிரந்தரம் படுத்துறேன்னு சொல்லி சொல்லி இப்ப கான்ட்ராக்ட் கொடுத்துட்டேன்றாரு.
ஐயா ஐயா எங்களுக்கு ஒரு நல்லதை பண்ணுங்க ஐயா. நீங்க வந்து நல்லதை செய்யணும், நாங்க காத்து நடுறோம். இத்தனை வருஷம் நாங்க உழைச்சோம். நாங்க கருவேப்பிலை கூட ஒரு மதிப்பு இருக்குது, ஆனா எங்களுக்கு எந்த மதிப்பும் இல்லை. அவங்கவுங்க கடத்தை வாங்கிட்டு நாங்க ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிறோம். பத்து பத்து வருஷம் நாங்க உழைச்சோம். ஆனா எத்தனையோ ஆட்சி வந்து நாங்க ரோட்ல வந்து உட்காரல. உங்க ஆட்சியில வந்து நாங்க உட்கார்ந்துட்டோம். அது எங்களுக்கு இல்லை, ஆனா அந்த அசிங்கம் உங்களுக்கு தான். நல்லதுன்னு பண்ணா எங்களுக்கு உங்களால நல்ல வழியா பண்ணுங்க.
அன்னைக்கு அவங்க அப்பா இறந்தப்போ இருந்த ஏடிஎம்கே ஆட்சி வந்து அவங்களுக்கு பெரிய இடம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க.
இன்னைக்கு நீங்க எங்க நீங்க பண்றதாங்குது.
அன்னைக்கு இந்த துப்புரவு பணியாளர்கள் தான் அவங்களுக்காக போராட்டம். இதே ஜோனல்ல இதே ரிப்பன் பில்டிங்ல வந்து போராடி அவருக்கு இடம் வாங்கி கொடுத்ததே நாங்க தான். இன்னைக்கு எங்களுக்கு கார்பரேஷன் இடம் இல்லைன்னு சொல்றது இது நியாயமா?
எங்களுக்கு எங்களுக்கு தானே நீங்க நல்லதை செய்வோம் தான் நாங்க எல்லாம் முன்ன நின்னோம்.
கவர்மெண்ட்ல பணம் இல்ல, அதனாலதான் நாங்க வந்து இதை வந்து தனியார் கொடுக்குறோம்னு சொல்லி சொல்றாரு.
புண்ணியமே இல்ல.
உங்க அப்பாவுக்கு பேனா வச்சுக்கலாம், அப்பா பணம் இருந்ததா? கார் லைசன்ஸ் இல்ல, அன்னைக்கு பணம் இருந்ததா?
அன்னைக்கு இன்டர்வியூ எடுக்கும் போது எங்களால அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டா நீங்க பத்து வருஷம்ட்டு அன்னைக்கு வாங்கலையே, பத்து வருஷம் கையெழுத்து போட்டா பத்து வருஷம் வேலை செய்யுங்க, நீங்க வெளியே போகணும்.
இன்னைக்கு நீங்க மட்டும் எங்களுக்கு கொடுக்க ஊதியத்தை கொடுக்கறதுக்கு வேணா பணம் இல்லைன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ஒன்னே இன்று தானே எடுத்தீங்க. வண்டி ஓட்டுவீங்களா, உப்பு ஓட்டுவீங்களா, நாங்க எல்லாமே ஒத்துக்கணும். ஆனா ஒண்ணுமே புரோஜனம் இல்லை. இப்போ இதுக்கு என்ன இதுக்கு அத்தாச்சும் சொல்லுங்க, நீங்க தான் பதில் சொல்லணும். நீங்க முடிவு சொல்ற நாங்க போக மாட்டோம்.
எதிர்கட்சியா இருக்கும் போது ஒரு வாக்குறுதியை கொடுத்தாரு.
இங்க இருந்து இங்க இங்க எல்லாம் சாவுறோம், இங்க நாங்க எல்லாம் சாவுறோம்.
இப்ப ஆளுங்கட்சியா இருக்கும் போது ஏன் அந்த வாக்குறுதியோட நிறைவேற்ற முடியல?
இதுக்கோசரம் நாங்க காத்து நிக்கிறோம்.
நாங்க இங்க இருந்து போக மாட்டோங்க.
உங்களை விட்டா வேற யாரா?
எங்களுக்கு பணி நிரந்தரம் படுத்துறதால இங்க இருந்து நாங்க போக மாட்டோம்.
எங்க புள்ள குட்டி எல்லாம் உங்களால தான் இருக்குது.
இதே இடத்த எங்க உயிரை விட்டாலும் விடுவாங்காண்டி இந்த இடத்த விட்டு நாங்க போக மாட்டோம்.
நாங்க உயிரா இருக்கிறதா உள்ள உங்க கையில தான் இருக்குது. இன்னைக்கு நான் கல்யாணம் வச்சுன்னுக்கிறேன்.
எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணும், கண்டிப்பா பணி நிரந்தரம் வேணும்.
நானு என் பிள்ளைக்கு இருபத்தி ஏழாம் தேதி கல்யாணம். ஆனா என் கை எங்க கடை கடை இல்லன்றாங்க. ஏன்னா ஆட்சி இது போட்டாங்க. இப்போ இன்னைக்கு கான்ட்ராக்ட்ல போட இல்ல தம்பி தர மாட்டாங்க. எங்க போறது நாங்க? சாவணும், நாங்க வேற வழி இல்ல. ஏன் எந்த நாள்லயும் நாங்க நாங்க பிறந்து வந்து ரோட்ல உட்கார்ந்து உங்க ஆட்சியில உட்கார்றோம்.
பெண்கள் தமிழ்நாட்டு கண்களினாரு.
நாங்க
ஆனா எல்லா பெண்களும் இப்ப ஒரு கண்ணீர் ஒட்டி வச்சுட்டாரு. இத்தனை பெண்களுக்கு ஒரு கண்டிப்பா பதில் சொல்லி ஆகணும்.
லாஸ்டா உங்க போட்ட மாதிரி நாங்க பிச்சை தான் எடுக்க போறோம் ரோட்ல.
இந்த இடத்த விட்டு நாங்க போக மாட்டோம். எங்களுக்கு பணி நிரந்தரம் கண்டிப்பா வேணும்.
எதிர் எதிர்கட்சியில இருந்ததுக்காகத்தான் இன்னைக்கு அசிங்கப்படுறாரு அவரு.
எங்களுடைய உழைப்பின் ஊதியம் கண்டிப்பா வேணும். நாங்க உழைச்சிருக்கிறோம்.
எதிர்கட்சி தான் அசிங்கப்படுத்துனாங்க.
நாங்களுடைய ஒரு சொத்தையோ பணத்தையோ நாங்க கேட்கல. எங்களுக்கு உழைப்பின் உண்டான ஊதியத்தை மட்டும் தான் நாங்க கேட்கிறோம். அதனால எங்க உழைப்பின் உண்டான ஊதியம் கண்டிப்பா எங்களுக்கு வேணும். ஏன்னா இந்த இடத்த விட்டு நாங்க போக மாட்டோம். இங்க இருக்கிற அத்தனை பெண்களும் உயிரை விடவும் தயாரா இருக்கிறோம்.
நாங்க இந்த வேலையை தான் நம்பின்னு இருக்கிறோம். இங்க சாவுறோம் நாங்க. எங்களுக்கு நிரந்தர பணி வேணும்.
எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணும்.
இல்ல இங்க சாவுறோம் எல்லாம். அதுதான் உட்கார்ந்தோம். இந்த வாட்டி லாஸ்ட்ல முடிவு
இன்னைக்கு அவரு இருடி வர இது அவரு டேபிள்ல உட்காந்து ஏசில உட்காந்து சோறு துன்றாரு. இரு, நாங்க பிளாட்பாரத்துல வெயில இல்ல வாட்ட உள்ள வெயில உட்காந்து இப்படி அனல்ல நாங்க சாவுறோம். அவருக்குன்னு ஒரு மனசாட்சி இருந்தா செய்யுங்க.
இதுக்கு முழுக்க முழுக்க சேகர் பாபு, கனிமொழி தான் காரணம், மா சுப்பிரமணி, இவங்க மூணு பேர் தான் எங்களுடைய நாங்க படுற கஷ்டத்துக்கு, நாங்க படுகிற கண்ணீருக்கு இவங்க மூணு பேர் மட்டுமே காரணம்.
நீங்க செய்வீங்க, நீங்க நல்லதை எங்களுக்கு செய்வீங்க. ஆனா உங்களுக்கு சொல்லி தரதுனால நீங்க இது மாதிரி முடிவு எடுக்காத இருக்கிறீங்க. அதுக்கு நல்ல முடிவா பண்ணுங்க. உங்க ஆட்சியை நாங்க முழுசா நம்புறோம்.
ஆட்சி முடிய போது தன்னுடைய தங்கச்சி நல்லா இருக்கன்றதுக்காக இந்த துப்புரவு பணியாளர் மொத்த பேரையும் நாங்க எடுப்பார் வீட்டு கைப்பிள்ளை மாதிரி எங்களை கான்ட்ராக்ட் தர தார வந்து கொடுத்துட்டாங்க. ஆனா நாங்க எடுப்பார் வீட்டு கைப்பிள்ளை கிடையாது. இந்த தமிழ்நாட்டுல பிறந்த பிரஜைகள் நாங்க. அதனால கேட்கறதுக்கு எங்களுக்கு எல்லா உரிமையும் உண்டு. ஓட்டு போட்டு அவரை முதல்வர் ஆக்காந்து நாங்க இன்னைக்கு எங்களை நடுத்தரில் குறைச்சிட்டாங்க. அவரை நடுத்தரு கொண்டு வரவும் எங்களால முடியும். அதனால இந்த நிரந்தர பணி எங்களுக்கு கண்டிப்பா வேணும். எங்களை நிரந்தர பணியா மாத்தி ஆகணும்.
பண்ணி ஆகுறோம்.
இல்லைன்னா இந்த இடத்த எங்க உயிரை விட்டாலும் வேண்டி இந்த இடத்த விட்டு நாங்க போக மாட்டோம்.
நாங்க நவரம் மாட்டோம். நாங்க இங்கே தான் இருப்போம். நாங்க நல்லதா கேட்டா சா வாழ்வோம், இங்கே தான் இருப்போம், முடிப்போம் எங்க கதையை. அது உங்க கையில தான் இருக்குது தீர்ப்பு. நீங்க பிடிக்கிற பேனால தான் இருக்குது எங்க உயிர்.
அனுமதியோ அனுமதியோ தனியார் மயத்தை அனுமதியோ. ஆணையரே ஆணையரே, மாநகராட்சி ஆணையரே, மானங்கெட்ட ஆணையரே, பதவி விலகு, பதவி விலகு. தூய்மை பணியாளர்களுக்கு துரோகம் செய்யும் ஆணையரே, மாநகராட்சி ஆணையரே, பதவி விலகு, பதவி விலகு. தலையிடுக, தலையிடுக.
தமிழ்நாடு அரசே தலையிடுக. தூய்மை பணியாளர்கள் நியாயமான கோரிக்கையில் தலையிடுக, தலையிடுக. சட்ட விரோதம், சட்ட விரோதம். தூய்மை பணியாளர்களின் வழக்குகள் விசாரணையில் இருக்கும் போது வேலை மறுப்பது சட்டவிரோதம். தூய்மை பணியாளர்களின் வழக்குகள் இருக்கும் போது, நீதிமன்றத்தில் இருக்கும் போது பணி மறுப்பு சட்டவிரோதம். சட்டவிரோத பணிமறுப்பு செய்த ஆணையரை கண்டிக்கின்றோம். மாநகராட்சி ஆணையரே, மானங்கெட்ட ஆணையரே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. தூய்மை பணியாளர்களுக்கு துரோகம் செய்யும் ஆணையரே, மாநகராட்சி ஆணையரே, மானங்கெட்ட ஆணையரே, பதவி விலகு, பதவி விலகு. கோடி கோடியாய் கொள்ளை அடிக்க முயற்சிக்கும் குமர குருபரனை பதவி விலகு, பதவி விலகு.
நமது தோழர் எஸ் கே அவர்களை உங்களிடம் உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பார்ந்த தோழர்களே, சுட்டரிக்கும் வெயிலோ குமரகுருபரனின் அடக்குமுறையோ சேகர் பாபுவின் சதி திட்டங்களோ தூய்மை பணியாளர்களை ஏதும் செய்யாது என்பதை நிரூபித்து காட்டியதற்கு எனது பாராட்டுக்கள். நாட்டு விடுதலை போராட்ட காலத்திலே பாரதி பாஞ்சாலி சபதம் என்று ஒரு பாடல் எழுதினார். அந்த பாடலில் சொன்னான், பாஞ்சாலியை அப்படியே துரியோதனன் தரப்பினர் அவைக்கு அழைத்து வந்து துகில் உரிக்கிறார்கள். சூதிலே பணயம் வைத்தாய், இழந்தாய், சேலையை உருவுகிறோம் என்று சொன்னார்கள். அப்போது எழுதுகிறான் பாரதி, தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், மறுபடியும் தர்மம் வெல்லும். நம்மாலே உலகம் அறியும்.
இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜிஓ போட்டார்கள், தடுக்க பார்த்தார்கள், அரசாணை போடாமல் இழுத்தடிக்க பார்த்தார்கள், உச்ச நீதிமன்றம் போவதாக சொன்னார்கள். நீதிபதி பரத சக்கரவர்த்தி சுருக்கு கயிற்றை இறுக்கினார். இறுக்கிய பிறகு வேறு வழி இல்லாமல் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆணையிட்டார்கள். நம்முடைய தோழர்கள் தோழர் ஜோதி, தோழர் குட்டியம்மா, தோழர் மகாலட்சுமி, தோழர் வசந்தி, தோழர் அஷ்ரப் பேகம் ஆறு நாட்கள் காலவரையற்ற பட்டினி போராட்டம் நடந்தார். நீதிமன்றத்திலே போராட்டம் நடந்தது. அரசாணை வாங்கினோம். என்ன சொன்னது அரசாணை? ஐந்தாவது மண்டலத்தில் ஆறாவது மண்டலத்தில் தூய்மை பணிகளை தனியார் மயப்படுத்துவது நியாயம்தானா? தொழில் தீர்ப்பாயமே தீர்ப்பு சொல். சட்டம் என்ன சொன்னது? தொழில் தீர்ப்பாயத்தில் வழக்கு விசாரணைக்கு வந்த பிறகு தொழிலாளிக்கு பாதகமாக எதுவும் செய்யக்கூடாது. ஆனால் குமரகுருபரன் என்ன செய்தார்? ஒன்னாம் தேதியே உங்களுக்கு வேலை இல்லை என்கிறார். சட்டப்படி இது குற்றம். நமக்கு ஒரு நியாயம், அவர்களுக்கு ஒரு நியாயம் என்பதை நாம் ஒருபோதும் ஏற்க முடியாது. நம்மிடம் நீதிபதிகள் பேசுகிறார்கள், முன்னாள் தலைமை நீதிபதிகள் பேசுகிறார்கள், சமாதானம் பேசுகிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள்? உங்களுக்கு வேலை இருப்பதை பார்த்துக் கொள்கிறோம், சம்பளம் இருப்பதை பார்த்துக் கொள்கிறோம், வழக்கில் உரிமைகளை பார்த்துக் கொள்கிறோம், ஆனால் கான்ட்ராக்டரிடம் மாறி செல்லுங்கள். நாம் சொல்லுகிறோம், பணக்காரனுக்கு, பதவியில் இருப்பவனுக்கு, அதிகாரத்தில் இருப்பவனுக்கு ஒரு நீதி. எங்களை போன்ற அருந்ததியர் நாம், ஆதி திராவிடர் நாம், உழைக்கும் பெண்கள் நாம், அனைத்து சாதி ஏழைகள் நாம். நமக்கு ஒரு நியாயம், குமரகுருபரனுக்கு ஒரு நியாயமா? இதை ஒரு நாளும் நாம் ஏற்க மாட்டோம். நம்மிடம் சொல்வார்கள், சமாதானமாக சொல்லு, குமரகுருபரனிடம் சொல்லுங்கள், சட்டத்தை மீறாதே என்று சொல்லி. குமரகுருபரனிடம் சொல்லுங்கள், சட்டத்தை மீறினால் சிறையில் வைப்போம் என்று. நம்மை பொறுத்தவரை நாம் எதற்கும் தயாராக வந்திருக்கிறோம். இந்த நேரத்திலே நான் உங்களை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இங்கிருந்து இந்த சாலை முனை வரை நம்முடைய தோழர் இருக்கிறார்கள். ஏறத்தாழ மூவாயிரம் பேர் இன்று போராட்டத்திலே இறங்கியிருக்கிறார்கள். இது ஒரு சிறிய எண்ணிக்கை இல்லை. நான் வரும்போதே நினைத்துக் கொண்டு வந்தேன், ஒருவேளை காவல்துறை அத்துமீறல் செய்தால் என்ன ஆகும் என்று நினைத்தேன். என்ன ஆகும்? தடியடி நடக்கும், மண்டை உடையும், கைகால் உடையும், ரத்தம் சிந்துவோம். சற்று அத்துமீறினால் உயிரே போகும். போன தினகரன் ஒரு முழக்கத்தை வைப்பார். எல்லா கூட்டங்களிலும் ஒரு முழக்கத்தை முன்வைப்பார். என்ன முழக்கம் அது?
அஞ்சிட மாட்டோம், அடிபணிந்து கெஞ்சிட மாட்டோம். திரும்ப சொல்லுங்கள், அடக்குமுறைக்கு அஞ்சிட மாட்டோம், அடிபணிந்து கெஞ்சிட மாட்டோம். அடக்குமுறைக்கு அஞ்சிட மாட்டோம், அடிபணிந்து கெஞ்சிட மாட்டோம். குண்டாந்தடிகள் வந்தாலும் குண்டு மழையே பொழிந்தாலும் அடக்குமுறைக்கு அஞ்சிட மாட்டோம், அடிபணிந்து கெஞ்சிட மாட்டோம். கிடக்கட்டும். நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன், நான் போராட தயார். இதை நிரூபிப்பதற்கு புதிதாக சாட்சியம் வேண்டுமா? இரவு பகலாக இங்கே தான் இருக்கிறோம், போராட தயாராகிவிட்டோம். அடுத்தபடி என்ன? ரத்தம் சிந்த தயாரா? ரத்தம் சிந்த தயாரா? ரத்தம் சிந்த தயாரா? சிறைக்கு செல்ல தயாரா? உயிரை துறக்க தயாரா? அதற்கு பிறகு உயிரை துறக்க தயாரான பிறகு, சிறைக்கு செல்ல தயாரான பிறகு, ரத்தம் சிந்த தயாரான பிறகு நம்மை வெல்வதற்கு ஆண்டவனே வந்தாலும் முடியாது. நான் சொல்கிறேன், கடந்த காலம் அவர்களுடையது, நேற்றைய தினம் குமரகுருபரனுடையது, நாளைய தினம் தூய்மை பணியாளருடையது. நாளை நமது, நாளை இதை யாராலும் மாற்ற முடியாது, நம்ம யாராலும் வெல்ல முடியாது. ஒன்றுபட்ட நமது போராட்டம் வென்று காட்டும் நிச்சயம்.
ஐயா விஜய் எங்களுக்கு நியாயா கவலை. எங்களுக்கு இத்தனை பேருக்கு அவர் பக்கபலமா இருக்கோம். நாங்க உயிரை கொடுக்கறதுக்கு.